இந்திய ராணுவத்திற்கு தென்னிந்தியாவிலிருந்து வரும் செவிலியர்களின் எண்ணிக்கை அண்மை காலமாக வெகுவாக குறைந்துள்ளது என ராணுவ நர்சிங் சேவை பிரிவு முன்னாள் துணை இயக்குநரான மேஜர் ஜெனரல் இக்னிடஸ் டெலஸ் புளோரோ தெரிவித்துள்ளார். கோவை மதுக்கரை நைட்டிங்கேல் செவிலியர் கல்லூரியில் உலக செவிலியர் தினவிழா கொண்டாடப்பட்டது. அதில் இந்திய ராணுவத்தில் செவிலியர் சேவை பிரிவில் துணை இயக்குநராக பணியாற்றி வரும் ஜனாதிபதி விருது பெற்றவருமான இக்னிடஸ் டெலஸ் புளோரா சிறப்பு விருந்தினராக பங்கேற்று ஆசிரியர்கள் மற்றும் செவிலியர் மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் மற்றும் செவிலியர் மாணவிகளுக்கு கேடயங்களையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். முன்னதாக விழாவில் பேசிய இக்னிடஸ் டெலஸ் புளோரோ ராணுவத்தில் தான் செவிலியராக பணியாற்றிய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதுடன் மாணவிகளுக்கு அறிவுரைகளையும் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், செவிலியர் பணி என்பது கடுமையான பணி எனவும் இந்தியாவில் குறைவான செவிலியர்களே உள்ளனர் எனவும் கூறினார். தற்போது செவிலியருக்காக படிக்கும் மாணவிகளின் எண்ணிக்கை அதிகமாகி உள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், தான் ராணுவத்தில் இணையும் போதுதான் ஒருவர் மட்டுமே தமிழகத்தை சேர்ந்தவர் எனவும், இருபத்தி ஒன்பது வட இந்தியர்கள், மற்றவர்கள் கேரள மாநிலத்தை சேர்ந்தவர்கள் எனவும் கூறியதுடன், தற்போது கேரள மாநிலத்தை சேர்ந்தவர்கள் குறைந்துள்ளதாகவும் வேறு துறைக்கு செல்கிறார்கள் அல்லது நர்சிங் படித்துவிட்டு வெளிநாட்டுக்கு செல்கிறார்கள் எனவும் கூறினார்.
மூணு சக்கர வண்டி இது, மூச்செடுக்கும் வண்டி இது, முரட்டுக்கான வண்டிகளே திருட்டியோடும் வண்டி.